வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரே வரியில் சொல்வதென்றால் உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாறப்போகிறது இந்த டிசம்பர் மாதத்தில். உங்களுக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு குரு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். தன லாபாதிபதியும் அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் பொழுது அற்புதமான பல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் விரிவாக்கமும் நடைபெறும். அல்லது நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு மேல் நோக்கிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே போல் உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்தில் வந்து அங்குள்ள செவ்வாய் சூரியனோடு இணைந்து உங்களுக்கு சுக்கிரமங்கல யோகத்தையும் உருவாக்கி தருவார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால் பிள்ளைகளின் வழியில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே நேரத்தில் பெற்றோர்களின் மணி விழாவோ அல்லது முத்து விழாவோ பவள விழாவோ ஏதோ ஒன்றை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி தருவார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரம் மிகப்பெரிய யோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மனையினால் பொருள் வரவு என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் மிகப்பெரிய லாபம் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாட்டரி போன்ற விஷயங்களில் கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு புதன் பகவான் விருச்சக ராசியில் வந்து அமரப்போகிறார். 5, 8 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு. அவர் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர். தொழில் ஸ்தானத்திலேயே வந்து அமரக்கூடிய நேரத்தில் அதுவும் அங்கு சூரியனும் இருப்பதால் புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பதவிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. வியாபாரம் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் வியாபாரத்தை வெளியில் தெரியுமாறு மிகப்பெரிய அளவில் கொண்டு செல்வதற்கு இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உத்தியோகமாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது நீங்கள் செய்த ஏதோ ஒரு விஷயத்திற்கு பாராட்டோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மேம்படக்கூடிய பல நல்ல விஷயங்கள், பாராட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் இல்லத்தில் மகிழ்ச்சி தங்கும். உங்களுக்கும் மன மகிழ்ச்சி தரக்கூடிய பல விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே, அதாவது டிசம்பர் மாதம் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு விட்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.